நம்ம லைஃப்ல என்ன நடந்தாலும் ஆண்டவர் கைவிட்டுட்டாருன்னு சொல்லி ஒரு தவறான டைரக்ஷன்ல போகவே போகாதீங்க. சபை விட்டு போகாதீங்க, ஜப ஜீவியத்தை விட்டு போகாதீங்க, பரிசுத்தத்தை விட்டு போகாதீங்க. எனக்கு எல்லாமே இப்படிதானே நடக்குது, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா நான் ஜபத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம், அந்த கேள்வியே கேட்காதீங்க. தேவ சித்தம், தேவ சித்தம், தேவ சித்தம். அதாவது சில நேரத்துல தேவ சித்தம் என்ன அப்படி என்று நாம் அறிந்து கொள்ள விரும்புவோம். அது நல்லது, அது தப்பு இல்லை. ஆனால் நீ போற பாதையே தேவ சித்தம் என்பதை ஏற்றுக்கொள். ஆமென். நான் சொல்றது விளங்குதா? நான் போற பாதையே தேவ சித்தம் தான். இப்ப நான் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், தேவ சித்தம். இப்ப நான் ஒவ்வொரு வீடா அலைஞ்சிட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு கம்பெனியா போயிட்டு இருக்கிறேன், எனக்கு வேலை இல்லை, ரெண்டு மாசமா வேலை இல்லை, மூணு மாசமா வேலை இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, இது ஏன் எனக்கு நடக்குது? தேவ சித்தம் என்று ஏற்றுக்கொள். உனக்கு உருக்கமான ஒரு இரக்கம் வரும். அல்லேலூயா. உருக்கமான ஒரு இரக்கம் எனக்கு வந்தது, உனக்கு வரும், நமக்கு வரும். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கைவிட்டேன், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன்.